என்னுடைய வழிமுறைக்கு, அல்லாஹ்வினுடைய தூதருடைய வழிமுறைக்கு மாற்றமாக செய்பவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதரை சேர்ந்தவர்கள் அல்ல. அப்படின்றா சாதாரண வசனம் கிடையாது. அது எப்படியான பாரதூரமான வசனம்? நீ முஸ்லிமே இல்ல, உனக்கு இஸ்லாத்துல பங்கே இல்ல. யாரை பார்த்து சொன்னது? நோன்பு நோக்க போகிறேன், இரவையில முழுமையாக வணக்கம் செலுத்த போகிறேன், மனைவிமாரை விட்டும் தூரமாக இருக்க போகிறேன் என்று சொன்னவர்களை பார்த்து அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள் என்றா, வணக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வணக்கத்தையும் அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்ன பிரகாரம் செய்ய வேண்டும். அதுல கூட்டுதல் கொண்டு வர முடியாது, அதுல குறைக்க முடியாது, மேலதிகமாக நுழைக்க முடியாது, யார் யாருக்கோ விருப்பமானவைகளை எல்லாம் வணக்க வழிபாடுகளாக நுழைத்து விட முடியாது. அதனால் தான் அல்லாஹ்வினுடைய தூதர் இப்படி சொன்னார்கள். இதுல இன்னொரு தடவை அல்லாஹ்வினுடைய தூதர் ஃபத்ஹு மக்காவுக்கு போகின்றார்கள். அந்த ஃபத்ஹு மக்காவினுடைய சந்தர்ப்பத்திலே எல்லோரும் நோன்பாளிகளாக நுழைந்தார்கள். நபிகளார் நோன்பு திறக்குமாறு கட்டளையிடுகிறார்கள். சில நபித்தோழர்கள் நோன்பை திறக்காமல் இருந்து விட்டார்கள். நோன்பை திறக்காம இருந்த உடனே சில பேர் அந்தி நேரத்துல கடைசியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அசருக்கு பின்னால நோன்பை விட்டார்கள். ஆனால் சில நபித்தோழர்கள் கொஞ்ச நேரம் தானே நோன்பை நோற்றுக் கொள்வோமே என்று நல்ல காரியம் தானே என்கின்ற அடிப்படையிலே செய்வதற்கு முற்பட்டார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஏன் அப்படி இருக்கின்றார்கள்? அவர்கள் நோன்பாளியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் நோன்பை விடுமாறு சொல்லியும் அவர்கள் நோன்பாளியாக இருக்கின்ற நேரத்திலே பார்த்து அவர்களை பார்த்து அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், சாதாரண வசனம் கிடையாது, உலாஇக்கல் உசாத், உலாஇக்கல் உசாத், அவர்கள் தான் பாவிகள், அவர்கள் தான் பாவிகள் என்று கடுமையான எச்சரிக்கையை செய்தார்கள் என்றா, இன்றைக்கு எங்களுடைய ஊர்களிலே அல்லாஹ்வினுடைய தூதர் காட்டித் தராத வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் விரும்புவான் என்று நினைத்துக் கொண்டு செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளுக்கு எந்த அளவு வயிற்றிருக்கும், எவ்வளவு கடுமையான எச்சரிக்கையாக இருக்கும். இன்றைக்கு நினைச்சவங்க எல்லாம் மார்க்கத்தை உருவாக்குறாங்க. சில பேர் ஊர்வலமே என்கின்ற பிரகாரம், இன்னும் சில பேர் பெரியார்கள் சொன்னார்கள் என்ற பிரகாரம், இன்னும் சில பேர் சேகுமார்களுடைய கட்டளை என்கின்ற பிரகாரம், இப்படி இன்னொரு என்ன காரியங்களை மையமாக வைத்து இன்றைக்கு பல வணக்க வழிபாடுகள் உருவாக்கி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் அவருக்கு கூட தான் நினைத்த பிரகாரம் ஒரு வணக்கத்தை உருவாக்க முடியாது. இன்றைக்கு சேகமார்கள் உருவாக்குறாங்களே, பெரியார்கள் உருவாக்குறார்களே, அல்லாஹ்வினுடைய தூதர் நினைத்தால் கூட தான் நினைத்த ஒரு வணக்கத்தை அவர் நினைத்த பிரகாரம் உருவாக்க முடியாது. அந்த வணக்கத்தை உருவாக்குகின்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. இனில் ஹுக் இல்லா லில்லா. அல்லாஹ் எந்த கட்டளையை நபிகளாருக்கு சொல்லுகின்றார்களோ அந்த ஓடரத்தான் அல்லாஹ்வினுடைய தூதர் உலகத்திலே செயற்படுத்தி விட்டு சென்றார்களே ஒழிய, தான் விரும்பிய பிரகாரம், தான் நினைத்த பிரகாரம் எல்லாம் அல்லாஹ்வினுடைய தூதர் வணக்க வழிபாடுகளை உருவாக்கவில்லை. அல்லாஹ்.